வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒவ்வொருவர் வாழ்விலும் சரியான குரு அமைவது என்பது நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம். அப்படி ஒண்ணு இருக்கா? ஏற்கனவே பண்ண புண்ணியம் எல்லாம் நமக்கு தொடருமா? நாம ஆற்றும் செயல்கள் நம் குழந்தைக்கு செல்லுமா? மகரிஷி அவங்க ரொம்ப அழகாத செயல் விளைவு தத்துவம் என்ற ஒரு தலைப்புல ரொம்ப அழகா எளிமையா நம்ம புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னுடைய கொஞ்ச கால அனுபவத்துல நான் வேதாத்திரி இணைந்து ஏறக்குறைய ஒரு 28 வருடங்கள் ஆயிடுச்சு. ஆரம்ப காலத்துல எனக்கு உண்டு இது மாதிரி சந்தேகங்கள். ஐயா, இது சாத்தியமா? செயலுக்கு விளைவு அப்படின்னு சொல்றாங்களே ஆரம்ப காலத்துல. ஆனா இங்க நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது, ஐயா யாரோ ஒருத்தர் ஓபன் பண்ணிட்டார் மைக்க. Okay fine. அப்போ புதிது தானே அந்த தகவல் எல்லாம் நமக்கு. அப்போ அந்த அனுபவம் எல்லாம் புதுசு தானே ஆரம்ப காலத்துல. ஐயா சொல்றாங்க, பட் ஆனாலும் பிராக்டிக்கல் அப்படி இல்லை அப்படின்னு எனக்கு தோணும். செயல் செய்யறதுக்கான விளைவு வர்ற மாதிரி தெரியல. ஏன்னா தப்பு செய்யறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. நான் பார்க்கும்போது, நான் சொல்றத ஒரு 20-22 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிற உணர்வு எனக்குள்ள இருந்தது உண்டு, உண்மைதான். ஆனா இந்த தத்துவம் செயல் விளைவு, செயலுக்கு ஏற்ற விளைவு உண்டு அப்படிங்கிற ஒரு நீதி எனக்குள்ள எப்பயுமே ஓடிட்டே இருக்கும். அதற்கான சிந்தனை மனதுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். செயல் செய்யும் போதெல்லாம் நமக்கு தெரியுமில்ல, நாம சுற்றி இருக்கவங்க யார் என்ன சொன்னாலும் நம்ம உள்ளுணர்வு தெரியும், இது எந்த வகையான செயல், துன்பம் தரக்கூடியதா துன்பம் தராததா அப்படிங்கிறது நிச்சயம் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அவங்கவுங்க மனசுக்கு நிச்சயம் தெரியும், அதுல சந்தேகம் இல்லை.
அப்போ இந்த அப்சர்வேஷன் கடந்த ஒரு 20-25 வருஷமா அந்த அப்சர்வேஷன்ல இருக்கும்போது மகரிஷி அவங்க சொன்னது ஒரு எல்லளவு கூட மாற்றம் கிடையாது. அப்படியே அச்சு பிசகாம அப்படியே நிகழுது. என்றோ எப்போ செய்த செயல்களுக்கான விளைவு காலம் வேணா முன்ன பின்ன இருக்கலாம், உடனே வரலாம், ஒரு மாதம் கழித்து வரலாம், ஒரு ஆண்டு கழித்து வரலாம், 10 ஆண்டுகள் கழித்து கூட வரலாம். அதுல சந்தேகம் கிடையாது, நிச்சயம் வரும். அந்த விளைவை நாம சந்தித்துதான் ஆகணும். செயல் விளைவு நீதி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தெரியுமா இல்லையா? எல்லா மனதிலையும் ஆழமா தெரியும். ஆனா இன்றும் கூட நல்லது, இது செய்தா நல்லது அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை நம்மால செய்ய முடியலையா இல்லையா? யோசிச்சு பாருங்க, முடியுதான்னு பாருங்க. நிறைய விஷயங்களை நாம மாற்றிருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. அப்ரப்டா எல்லாம் அப்படி மாறாம இருக்கிறோம்னு சொல்ல முடியாது. வாழ்க்கை நம்மளை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. நாமளும் சில புரிதல்ல நிகழ்ந்து கொண்டே இருக்கிறோம், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இருந்தாலும் நல்லதுன்னு நினைச்சதை நம்மால தொடர்ந்து செய்ய முடியல. இதை விட்டுடணும்னு நினைக்கிற சில விஷயங்களை தவிர்க்க முடியல, மீண்டும் அதை செய்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டும் நடக்குதான்னு கவனிச்சு பாருங்க உங்க வாழ்க்கையில. நல்லதுன்னு நினைக்கிற பல விஷயங்களை இது செஞ்சா நல்லதுன்னு தெரிஞ்சாலும் கூட அதை செய்ய முடியல. எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு உடற்பயிற்சின்னு வச்சுக்கோங்களேன். காலையில எழுந்திரிச்சு உடற்பயிற்சி செய்யறோம், நீங்க எல்லாம் செய்வீங்க, எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அந்த மாதிரி நல்லதுன்னு தெரிகிற பல விஷயங்களை நம்மால செய்ய முடியும். இது தவிர்க்கணும்னு நினைக்கிற பல விஷயங்களை நாம தவிர்க்க முடியாம போராடிட்டு இருக்கிறோம். மகரிஷி சொல்லுவாங்க, அந்த விளக்கத்திற்கும் பழக்கத்திற்கும் இடையே போராடி கொண்டே இருக்கக்கூடிய மனம்தான் மனித மனம் சொல்லுவாங்க. ஏன் இதை இப்படி சொல்றேன், எதற்காக இந்த விஷயத்த சொல்றேன்? ஐயா, விழிப்புணர்வை பத்தி தானே நம்ம பேசிட்டே வர்றோம், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கு. உங்களை எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒண்ணு சொல்றேன். இந்த ஒரு கம்யூனிட்டியா இருந்தா, அதாவது ஒரு பகுதி மக்கள் எல்லாம் சேர்ந்து பொதுவா நடத்துற நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்கும். இந்த குடியரசு தினம் இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கோலப்போட்டியெல்லாம் வைப்பாங்க. அப்போ இந்த பெண்கள் எல்லாம் கோலப்போட்டி வச்சு அதை செய்ய சொல்லுவாங்க. அவங்கவுங்க ஆர்வமா செய்யறத பார்த்துருக்கலாம். எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும் அந்த டிசைன்ஸ் எல்லாம். நீங்க கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப அற்புதமா வடிவமைக்கிறாங்க. கலரிங்கு, அந்த டிசைன்ஸ் நீங்களும் பார்த்துருக்கலாம். ஒருவேளை நீங்களும் கூட அதுல கலந்துருக்கலாம். ஏன் அவ்வளவு அவ்வளவு திறமை ஆற்றல் அதுக்குள்ள பதிந்திருந்தது, எல்லாத்துக்குள்ளயும் இருக்கு. ஆனா மற்ற நாட்கள்ல வெளிப்படுறதில்லை. யாரோ ஒருத்தர் வந்து பார்ப்பாங்க, நம் கோலத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கணும், அதனால ஒரு பிரைஸ், ஒரு பிரைஸ்ங்கிறது என்ன, எல்லாராலும் போற்றப்படக்கூடிய ஒரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒன்று கிடைக்க போறது, அது யாரோ ஒருத்தர் கவனிப்பால ஒருத்தர் பார்த்து அதை முடிவு செய்ய போற ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால ரொம்ப அக்கறையோட நாம அந்த செயலை செய்யறோம். செய்யறோமா இல்லைங்களா? அப்ப இதுல நுட்பமா நீங்க கவனிக்க வேண்டியது, ஒரு கவனிக்கிறவன் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சா நமக்குள்ள இருக்கிற எல்லையற்ற ஆற்றல் வெளிப்படுங்கிற உண்மை. நான் அந்த கதையை சொன்னதுக்கு காரணம், கவனிக்கிற ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சா நம்மளை கவனிச்சதுக்கு அப்புறம் அவன் பெரிய அங்கீகாரம் நமக்குள்ள நிகழும், ஒரு பெரிய gift. The nature going to give you a wonderful gift which is called enlightenment, அல்லது அதை என்ன சொல்லலாம் அப்படின்னா bliss அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒன்று கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தன் கவனிக்கிறவன், ஒரு அந்த கோலப்பட்டி எடுத்துக்கோங்களேன், வந்து செக் பண்ண ஒருத்தங்க வரப்போறாங்கன்னு தெரிஞ்சா இவ்வளவு ஆர்வமா இவ்வளவு கவனமா நாம தெரியாது. இவ்வளவுதானுங்க, இதே தானுங்க வாழ்க்கையில. நாம கவனிக்க பழகிட்டோம்னா, தொடர்ந்து கவனிக்க ஒருத்தன் இருக்கிறான் கவனிக்கிறான் அப்படிங்கிற உணர்வு வர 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 அதைத்தான் விழிப்புணர்வுன்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். அந்த கவனிக்கிறவன் எவ்வளவு வலிமையா இருக்கானோ, எவ்வளவு நுட்பமா இருக்கானோ, ஒருத்த கோல போட்டியில ஜட்ஜ் வந்து அவர் மிகப்பெரிய கோலம் போடுறவரா இருந்தாங்கன்னா அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு எவ்வளவு நுட்பமா நாம முயற்சி செய்வோமா இல்லைங்களா? காரணம் என்ன, வந்து பார்க்க போறவங்க ஏற்கனவே மாஸ்டர், அவங்க இன்னும் நம்மளை விட அற்புதமா போட்டுட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு நாம திருப்திப்படுத்தணும். சோ அப்படி ஒருத்தன் நமக்குள்ள ஒரு மாஸ்டர் இருக்கிறாரு, அவர் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு ஒவ்வொரு செயலையும் அப்படின்னா நம்மளுடைய எல்லா செயல்களிலையும் எவ்வளவு நுட்பம் இருக்கும்னு கவனிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, என்ன நல்லதுன்னு தெரிஞ்சாலும் கூட நம்மளால செய்ய முடியல. அதே போல விடணும்னு நிறைய விஷயங்களை நினைக்கிறோம், ஆனா விட முடியல. காரணம், நம்ம கிட்ட அந்த விழிப்புணர்வு கவனிக்கிறவன் இல்ல. கவனிக்கிறவன் எவ்வளவு வலிமை பெறுகிறான். அதை என்ன எப்படி எளிமையா சொல்லலாம்? ஒவ்வொரு செயலையும் கவனிப்பனா இருந்து செஞ்சு பாருங்க. ஒருத்தன் கவனிச்சுக்கிட்டே இருக்கான் அவங்க அப்படிங்கிற உணர்வோடு அதை செய்ய பாருங்க. இந்த கோலப்பட்டியில எப்படி கோலம் போட்டோம் அந்த மாதிரி கவனமா ஒருத்தர் நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்கிற செயலோட இணைச்சு செஞ்சு பாருங்க. அதுல ஒரு அற்புதமான ஒரு ஒரு உணர்வு நமக்கு. எல்லா செயல்களிலும், எல்லா அசைவுகளையும், ஓடுற எண்ணத்துல, உங்களுடைய செயல்கள்ல, சின்ன சின்ன செயலா இருந்தாலும் சரி, நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், சாப்பிடுறது, நடக்கிறது, பேசுறது, கவனிச்சுக்கிட்டே செய்யணும். அதை கவனத்தோடையே கையாளணும். அப்கோர்ஸ் அது மிஸ் ஆயிடும். பல நேரங்கள்ல உங்க நினைவுக்கு வராது, மறந்துருப்பீங்க. அடடா இப்படி மறந்து போச்சே, நமக்கெல்லாம் இது வராதுன்னு தயவு செய்து முடிவுக்கு எடுத்து வந்துடாதீங்க. ஏன் அப்படி சொல்றேன்? நம்ம இந்த ஜென்மத்துல இல்ல, பல நூறு ஜென்மங்களாக நாம விழிப்புணர்வாட இல்லாமவே வாழ்ந்து வந்திருக்கிறோம். அதனால அது மிகப்பெரிய வலிமையாக நமக்குள்ள இயக்கம் பெற்றிருக்கு. அதனால எப்ப வேணாலும் உங்களுக்கு அந்த விழிப்புணர்வு தவறலாம். அதுக்காக ஐயோ இப்படி நடந்துருச்சேன்னு யோசிக்கிறத விட்டுட்டு அதை ஒதுக்கி தட்டிட்டு அடுத்த சனமே நீங்க விழிப்புணர்வுக்குள்ள போயிடும். கவனத்துக்குள்ள நிறை கவனம் சொல்லுவாங்க, கம்ப்ளீட் அவேர்னஸ், கவனத்தோட செய்யணும். சின்ன வயசுல இருக்கும்போது நான் பெரியவங்களா டே கவனமா இருடா, ஜாக்கிரதையா கவனமா பண்றான் அப்படின்னு. இங்க என்ன, நமக்குள்ள ஒருத்தன் இருந்து கவனிக்க. இப்ப இது வரைக்கும் நாம மத்தவங்களை கவனிப்போம். உங்க வீட்டுக்கு ஒருத்தர் ஒரு பெரிய மனிதர் அல்லது உங்களுக்கு பிடித்த மிகவும் நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வர்றாருன்னா அந்த வீட்டை எவ்வளவு தூரம் நேர்த்தியா நாம செய்யறோம். அவர் விரும்புற உணவு, அவருக்கு பிடிச்ச மாதிரி எத்தனை விஷயங்களை நேர்த்தியா கவனிச்சு.
சோ அப்ப எல்லாத்துக்குள்ளயும் இருக்கு எது? அந்த முழுமை. கவனிக்க ஒருத்தர் இல்லாததுனாலதான் நாம பாட்டு விட்டுறோம். இப்ப கவனிப்பறவா நமக்குள்ள இருந்தே கவனிக்க ஆரம்பிக்கிறான். வேற எங்கேயும் இல்லை, வெளியே நீங்க தேட வேண்டியதே இல்லை. உள்ள அவன் மலர ஆரம்பி, அவன் உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். உள்ளுக்குள்ள இருந்தது உங்களுடைய எல்லா செயல்களையும் கவனத்தோட செய்யணும். செய்யும் போது எல்லாம் நாம எப்படி பழக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம அதை வந்து ஸ்கில் சைடுன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்ப ரைட் ஹேண்ட்ல வேலை செஞ்சோம்னா லெஃப்ட் சைடு பிரைன் ஒர்க் பண்ணும். லெஃப்ட் ஹேண்ட் செஞ்சோம்னா ரைட் சைடு பிரைன் ஒர்க் பண்ணும். நாம எல்லாருமே ரைட் ஹேண்டரா இருக்கிறோம். அதுக்கு தான் நம்மளை ட்ரெயின் அப் பண்ணியிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுல நீங்க இடது கையில ஏதாவது எடுத்தீங்கன்னா திட்டுவாங்க, எதுக்குன்னு யாருக்கும் தெரியாது. டே லெஃப்ட் ஹேண்ட்ல எடுக்கக்கூடாது, ரைட் ஹேண்ட்ல, வலது கையில எடுக்கக்கூடாது, இடது கையில எடுக்கக்கூடாது. அப்படி இது வேண்டாம், இது தப்பான ஒரு கையா இருந்தா இயற்கை இதை படைக்காம இருந்திருக்கும் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப இது ரொம்ப அவசியம். இதுக்கு என்ன வெயிட்டேஜோ ரைட்டு, அதே போலதான் லெஃப்ட் வெயிட்டேஜ், ரெண்டு ஈக்குவல். இது நல்லது இது கெட்டது நோ, ரெண்டுமே சரி சமம். இன்னும் சொன்னா இதுவும் இதுவும் ரெண்டுமே சிறப்பானது, ஒன்றுக்கொன்று குறைவில்லை. ஆனா சமுதாயம் ரைட் ஹேண்டரா ஏன் ஆக்குதுன்னா, லெஃப்ட் சைட் பிரைன் மட்டும் ஒர்க் பண்ணணும். லெஃப்ட் சைட் பிரைன்ல என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். நம்மளுடைய ஸ்கில் இருக்கு பாருங்க. ஸ்கில் அப்படின்னா நம்மளுடைய திறன், செயல் திறன் இருக்கு பாருங்க, அதை வளர்த்துற பிரைன் அது. அதை மட்டுமே அதை டெவலப் பண்ணும். நீங்க ஒரு விஷயத்த நல்லா ஆழமா புரிஞ்சுட்டு அதை செஞ்சு பழகிட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல அதுக்காக நீங்க யோசிக்கலாம் வேண்டியதில்லை, திங்க் பண்ணவே வேண்டியதில்லை, அதுல உங்க மனசு ஈடுபடவே வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்கா கை செய்திரும். Because skill சைடுல நாம எல்லாமே வெல்வர்ஸ், நல்ல கெட்டிக்காரங்களா இருக்கிறோம். அப்படிதான் உருவாக்கி இருக்கு. ஆக்சுவலா லெஃப்ட் சைட் பிரைனு எப்படி ஸ்கில்லோ அதே போல ரைட் சைட் பிரைன் இருக்கு பாருங்க. That is left ஹேண்டர்ஸ்க்குலாம் right side brain work பண்ணும் அதிகமா. அது நம்ம கிரியேட்டிவ் சைடு, நம்மளுடைய உருவாக்கக்கூடிய திறனுடைய கிரியேட்டரா இருக்கக்கூடிய ஒரு படைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. ஆனா இந்த சமுதாயத்துக்கு என்ன தேவை? படைப்பாளிகள் இல்லை. என்ன தேவை? வேலை செய்யறோம், சொல்றதை கேட்கிறோம்.
எதுக்காக அதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நாம எல்லாமே ஸ்கில் சைடுல வெல் வெஸ்டா இருக்கும். நம்மளால எதையும் தொடர்ந்து செஞ்சோம்னா பழக்கத்துல அதை கரெக்டா செய்ய முடியும். அதுக்குன்னு கவனம் தேவையில்லாத ஒரு சூழல்லையே வாழ்ந்து பழகி இருக்கிறோம். இப்ப சாப்பிட்றதுக்கு ஏதாவது கவனம் கொடுக்குறோமா? அந்த சமயம் மல்டிபிள் ஒர்க் எல்லாம் பண்றோமா இல்லையான்னு பாருங்க. மொபைல் எடுத்து வச்சுப்போம், அது ஓடும், இந்த சைடு பேப்பர் இருக்கும், ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருப்போம், இங்க சாப்பாடு அது பாட்டுக்கு கை போகும், எடுத்துட்டு போய் கரெக்டா வாயில வைக்குதா இல்லையா? அதுக்கெல்லாம் நீங்க ஏதாவது யோசிக்கிறீங்க, என்ன எடுக்கிறோம், என்ன சாப்பிட்றோம், எல்லாம் மெல்றோம் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு உண்டுதான்? இதுதான் கூடாது, கவனிக்கணும் ஐயா. அப்படி கவனிக்கும் போது உங்களுடைய செயல்கள் மெதுவா ஸ்லோவா டவுன் ஆகும், ஸ்லோ டவுன் ஆகும். தப்பு இல்லை, ஒண்ணு அவசரமா நீங்க பிடிக்க போறது ஒண்ணு இல்லை. பரபரப்பா வாழ்ந்தவனெல்லாம் நல்லா கவனிச்சு பாருங்க, ஒருத்தனும் சாதிச்சவன் இல்லை. பாக்குறதுக்கு வேணா பிரம்மாண்டமா தெரியும், நோ. சோ ஸ்லோ டவுன் ஆகுங்க கொஞ்சம். உங்களுடைய செயல்கள் கவனமா செய்யும் போது அது அற்புதமான உணர்வை கொடுக்கும், அந்த முழுமை உணர்வை கொடுக்கும், உண்மையாக வாழ்ற அந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கை தான் தெய்வம் சொல்றார் புத்தர். அதை அடைவதற்கு ஒரே வழி விழிப்புணர்வு தான் சொல்றார். அவங்க கடவுளை பத்தி எல்லாம் நிறைய பேசினது இல்லை. ஏன்னா நம்ம எதனால அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இன்னொரு டைம்ல அதை பத்தி பேசுவோம். ஆனா இப்போ நல்லா புரிந்துக்கோங்க, கவனிப்பவன் ஆழ்ந்து கவனிக்கப்படும். அவன் தொடர்ந்து செய்ய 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 செய்யதான் நீங்க ஆற்றும் செயல்களில் முழுமையை அடைய முடியும் என்று சொல்லி உள்ள இருப்பவனுக்கு நாம வலிமை சேர்க்க வேண்டும். அவன் தான் வாழ வந்திருக்கான். இந்த உடலை உருவாக்குவதோ மற்ற எல்லா சிஸ்டங்களும் உருவானதுக்கு அவன் தான் காரணம். அந்த விழிப்புணர்வை தொடர்ந்து ஆழ்ந்து நுட்பமா கவனத்தோட நீங்க அந்த ஒரு மணி நேரம் நான் ஏற்கனவே உங்ககிட்ட கேட்டு இப்ப அதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ண போறீங்க. என்ன, மற்ற எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ அப்பெல்லாம் கவனத்தோட ஒரு விஷயத்தை செய்யாது. அது பேசுறதா இருந்தாலும் சரி, பார்க்கிறதா இருந்தாலும் சரி, கேட்கிறதாக இருந்தாலும் சரி. கவனம்னா கேட்கிறவன் இருக்கணும் உள்ள. காதுகள் கேட்குது, கேட்பவன் இருக்கணுமா இல்லையா? கேட்பவன் இல்லாம காதுகள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதனாலதான் எதுவும் நமக்குள்ள போறதே இல்லை. பார்ப்பவன் இல்லாம கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த கருவி தன்னுடைய வேலையை செய்துட்டு இருக்கு, அவ்வளவுதான். பார்ப்பவன் இருக்கணுமா இல்லையா? கேட்பவன் இருக்கணுமா இல்லையா? அவன் இருந்து கேட்கும் போதுதான் அது விழிப்புணர்வு.
சோ அந்த முயற்சியில அப்ப அந்த 1 மணி நேரம் முயற்சி செய்துட்டு இருக்க அன்பர்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள், எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ இந்த 1 மணி நேரம் தொடரட்டும், பிளஸ் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்ப கவனமா, அதாவது கவனிப்பவன் உள்ள இருந்து இந்த கவனிக்கிற உணர்வோட செஞ்சு பழக முயற்சி செய்யுங்க. இன்னும் இந்த பயணம் ஆழமாக செல்லும். நான் சொன்னது போல கோலப்போட்டியில கவனிப்பவங்க இருக்கிறதுனால எவ்வளவு அற்புதமாக ஒருத்தருங்க கோலம் செய்ய போட முடியுது. அது போல உங்ககிட்ட இருக்கிற எல்லையற்ற அற்புதமான ஆற்றல் வெளிப்படும் கவனத்துக்கு செல்ல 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 என்று சொல்லி விழிப்புணர்வின் அவசியத்தை மீண்டும் இன்று சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம்.